புதுச்சேரியில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் ஜிக்மர் நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் புதுச்சேரியில் மண்ணின் மைந்தர்களை படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் புறக்கணித்து பிற மாநிலத்தவர்கள் பயன்பெறும் வகையில் ஜிக்மர் நிர்வாகம் புதுச்சேரி மக்களின் நல்வாழ்வு மற்றும் வேலைவாய்ப்பில் அக்கறை காட்டாமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படுவதை கண்டித்தும் ஜிக்மர் நிர்வாக வேலை வாய்ப்பளிக்கும் தேர்வை ஜிக்மர் நிர்வாகமே நடத்த நடவடிக்கை எடுக்கவும் தற்பொழுது அறிவித்துள்ள செவிலியர் மற்றும் குரூப் பி சி பணியிடங்களில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அளிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று ஜிக்மர் நுழைவு வாயில் முன்பு காலை நடைபெற்றது கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தலைமை தாங்கினார் அவை தலைவர் எஸ் பி சிவகுமார் துணை அமைப்பாளர் வி அனிபால் கண்ணடி எம்எல்ஏ பொருளாளர் ரா செந்தில்குமார் எம்எல்ஏ மாநில இளைஞரணி அமைப்பாளர் எல் சம்பத் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வரவேற்புரை ஆற்றினார் ஆர்ப்பாட்டத்தில் இலவச மருத்துவம் வழங்காத ஜிக்மர் நிர்வாகத்தை கண்டித்தும் வேலை வாய்ப்புக்கான தேர்வை ஜிக்மரிலேயே நடத்த கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன இதில் துணை அமைப்பாளர்கள் ஏ கே குமார் தைரியநாதன் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கே எம் பி லோகையன் ஜேவிஎஸ் ஆறுமுகம் காந்தி அருட்செல்வி பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால் பிரபாகரன் செல்வநாதன் தங்கவேல் சண்முகம் கே பி இளம்பருதி பழனி செந்தில்குமார் கோபாலகிருஷ்ணன் வேலன் அமுதகுமார் நர்கீஸ் தொகுதி செயலாளர்கள் சக்திவேல் சீதாராமன் பாண்டு ஹரிகிருஷ்ணன் மணிகண்டன் சக்திவேல் தியாகராஜன் ஆறுமுகம் வடிவேல் ராஜாராமன் செல்வபார்த்திபன் பாண்டியன் கலியகார்த்திகேயன் ராதாகிருஷ்ணன் கலைவாணன் சத்தியவேல் அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவரணி எஸ்பி மணிமாறன் தோமுசா அண்ணா அடைக்கலம் வழக்கறிஞர் அணி பரிமளம் தொண்டரணி வீரன் என்கின்ற வீரையன் வர்த்தகரணி ரமணன் மீனவரணி கோதண்டபாணி தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன் ஆதி திராவிட நலக்குழு ஆறுமுகம் மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த் மகளிர் தொண்டரணி சுமதி விவசாய தொழிலாளர் அணி தவமுருகன் நெசவாளர் அணி முருகன் விளையாட்டு மேம்பாட்டு அணி ரவிச்சந்திரன் அமைப்புசாரா ஓட்டுநர் அணி மதிமாறன் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித் மருத்துவரணி ஆனந்த் ஆரோக்கியராஜ் சுற்றுச்சூழல் அணி முகிலன் அயலக அணி ஷாஜகான் அணி தலைவர்கள் ஆதி திராவிட நலக்குழு பழனிசாமி தோமுசா அங்காளன் துணைத் தலைவர்கள் அணி பிரியதர்ஷினி மகளிர் தொண்டரணி விஜயலட்சுமி ஆதி திராவிட நலக்குழு கதிரவன் மீனவரணி குமணன் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை ஜேஆர் ராஜேஷ் என்கிற ஜேவியர் ராஜேஷ் சுற்றுச்சூழல் அணி நவீன் என்கிற மணிகண்டன் வழக்கறிஞர் அணி தாமோதரன் துணை அமைப்பாளர்கள் டாக்டர் ரோ நிதிஷ் தாமரை தாமரைக்கண்ணன் உத்தமன் எரிக்ஸ் கண்ணன் ரமா புஷ்பலதா நல்குணா தேன்மொழி காமாட்சி கல்யாணி கஸ்தூரி அரசம்பால் அன்பழகன் சக்திவேல் திருநாகரசு காளி தெய்வேந்திரன் ஐயனார் சிவசுப்பிரமணியன் உத்ராபதி தமிழ்வாணன் கலிவரதன் சிவதாசன் சுரேஷ் கௌதம் பாஸ்கர் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் எல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டு காலம் வந்து ஜிப்மர் வந்து நீட்டு தேர்வு வந்த பிறகு கூட சிப்மர்கின்ற தனியாக தேர்வு வகை தான் சிப்மரில் மாணவர்கள் சேர்க்கப்பட்டார்கள் அப்போது புதுச்சேரி மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைத்தது புதுச்சேரியை சுற்றி இருக்கிற தமிழக பகுதி மக்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைத்தது அதன் பிறகு நீட்டை கொண்டு வந்த பிறகு அதிகமாக புதுச்சேரி மாணவர்களுக்கு இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது அந்த கோட்டாவை தவிர அவர்களுக்கும் புதுச்சேரி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை இதெல்லாம் தாண்டி இப்போது மும்முரமாக தொடர்ந்து அவர்கள் இந்திய திணித்தார்கள் அதில் எதிர்த்து போராட்டம் நடத்தணும் கடந்த முறை புதுச்சேரி கவர்னர் அந்த தமிழசை வசை வந்து பார்த்தாங்க அதெல்லாம் நாங்கள் மாற்றிட்டோம் இந்தமாதிரி அதுமாதிரிலாம் வராதுன்னு சொன்னாங்க இப்போது இருபத்தி ரெண்டு நா இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு ஏழில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க அந்த அறிக்கையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா புது இந்த ஜிப்மரில் வேலை செய்கிறவங்கள யார் வந்து இந்தி மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்தி மொழி புழக்கத்துக்கு அதிகமாக வந்து சேவை செய்கிறாங்களோ இந்தி மொழியை வந்து விரைவில் கற்றுன்னு வர அவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி செல்லுன்னு ஒரு செல்லை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த புதுச்சேரி மக்களை சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அதை தாண்டி இங்கே சேர்க்கக்கூடிய கூடிய செவிலியர் தேர்வு இன்றைக்கி வந்து வேற குறைய ஒரு ஐநூற்றி நாற்பது பேர் எடுக்கக்கூடிய ஒரு செவிலியர் தேர்வு வந்து முழுக்க முழுக்க வந்து ஜிப்மரே இவத்தனையாண்டு காலம் இது ஒரு நிகர்நிலைப் பல்கலைக்கழகம் இதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது இங்கே இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் தான் எடுக்கிறாங்க இவங்க தான் திருத்துறாங்க ஆனால் இங்கே ஒரு மோசடி செய்வதற்காக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நர்ஸு தேர்வை வந்து எய்ம்ஸில் நடத்துறதுக்கு திட்டமிட்டு அறிக்கை இன்றைக்கி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க வரக்கூடிய இருபத்தி நாலாயி நடத்துறதாக சொல்லியிருக்காங்க எய்ம்ஸில் நடத்துறது சொல்லக்கூடிய காரணம் நிறையான காரணம் கிடையாது மத்திய அமைச்சரும் இங்கே இருக்கிற புதுச்சேரியினுடைய இயக்குனரும் உறவினராக இருக்கிறாங்க வேண்டியவங்களாக இருக்காங்க நண்பர்களாக இருக்கிறாங்க அதனால் வந்து ஒரு வாய்மொழி உத்தரவில் செஞ்சுருக்காங்க ஜிப்மர் வந்து தண்ணீர் பல்கலைக்கழகமாக மாற்றப்படும் பொழுது ரெண்டாயிரத்தி எட்டு அதை மாற்றப்பட்டது அப்போ வந்து கொடுத்த உறுதிமொழி என்னென்னா புதுச்சேரி மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும் புதுச்சேரியில் வரக்கூடிய இங்கே வைத்தியம் பார்ப்பவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும் இங்கே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் உருவானு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மறுக்கப்பட்டு ஒரு ஒரு உத்தரவுல இன்னைக்கு வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கிறாங்க இதை அப்படி செய்யணா மறுபடியும் பார்லிமெண்ட்டில் கொண்டு போயிட்டு இதுபோல் வந்து எய்ம்ஸ் மூலயமா அந்த தேர்வு நடத்தப்போறோம்னு அவங்க சொல்லணும் ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி அதெல்லாம் மீறப்பட்டிருக்குது இதை தாண்டி வந்து மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து இன்றைக்கி வந்து கட்டண மருத்துவத்தை கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெட் கார்டு ஹோல்டர்ஸுக்கு மட்டுமே இங்கே வைத்தியம் பார்க்க ஒரு சூழ்நிலையும் அதுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேருக்குமே பணம் தான் எந்த வைத்தியமும் டெஸ்ட்டில் இருந்து எக்ஸ்ரே எடுக்கிறது வந்து எல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட எல்லாமே வந்து பணக்கட்டி பாடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க இது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி மாரி கொண்டு வந்துட்டாங்க ஏழைகளுக்கான இடமா இது இல்லைன்ற சூழ்நிலை உருவாகிடுது இதெல்லாம் கண்டித்து திரும்பவும் ஜிப்மர் நிர்வாகமே இங்கே இருக்க பணியாளர் தெருவில் ஏ குரூப் பி குரூப்பு சி குரூப்பு நடத்துகிற போல் எல்லாத்தையுமே நடத்தணும் அதே போல் சி குரூப்பு முழுக்க ஒழிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய கடனில் அனைவருக்குமே வாய்ப்பு இல்லாமல் புதுச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா கான்ட்ராக்டில் மூவாயிரத்தி எட்நூறு பேரை வச்சுருக்காங்க கொஞ்சமும் ஆள் எடுக்காமல் ஏன்னா ஜிப்மா தொடங்க போது போது தொடங்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வணி வகுப்புட்டாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து மாற்று ஆள் எடுக்கலை இன்றைக்கி புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது அதே இந்த நிர்வாகம் நீங்கள் மறுத்துருக்குது இதெல்லாம் கண்டிஷன் நீங்கள் போராட்டம் பண்ணியிருக்கின்றோம் இன்றைக்கி மருத்துவமனைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த போராட்டம் நடத்தலை இதை மறியலாவோ கைது செய்யப்படக்கூடிய ஒரு போராட்டமாக நடத்தலை இது அடையாள போராட்டமாக மத்திய அரசுக்கும் மத்திய அமைச்சருக்கும் இருக்க நிர்வாகத்திற்கும் புதுச்சேரி மக்களுடைய குரலாக திராவிட முன்னேற்ற வந்து குரல் கொடுத்திருக்கிறது தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம் எங்களுடைய உரிமையை மீட்கும் புதுச்சேரி மண்ணினுடைய பெருமையை எங்களுடைய உரிமையை மீட்கும் முறை போராடுவோம் நடவடிக்கை மாநில அரசுன்னு ஒன்று இருக்குதான்னு தெரியல மாநில அரசு வந்து இந்த விஷயத்துல வந்து அது அவங்களுடைய பிரச்சனை இல்லை இது புதுச்சேரி மக்களுடைய பிரச்சனை புதுச்சேரி மக்களுடைய உரிமை பிரச்சனை நம்ம கிட்ட இருக்கிற ஒரு உரிமையை நீங்க பறிவு கொடுக்குறீங்க அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அதை பற்றி கவலையே படாமல் இருக்கிறீங்க நாங்கள் ஏற்கனவே ஒரு மூணு நாளைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தோம் முதலமைச்சர்கிட்ட சந்தித்து இதை சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தால் அவர் இது வரைக்கும் இது குரல் கொடுக்கல இந்த தேர்வு நடந்ததுன்னா இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு இந்த அரசாங்கம் இந்த புதுச்சேரியில் நடக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி அது ஏன்னா மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் புதுச்சேரியில் நிறையா இருக்குது அதில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட சி குரூப் ஆட்கள்லாம் வந்து புதுச்சேரி சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க இந்த ஜிப்மர் வந்து இன்றைக்கி வந்து தன்னிச்சையே அப்படி ஒரு முடிவு எடுத்து எய்ம்ஸ் மூலியமாக அதை நடத்தணும்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய உரிமை பறிபோதுன்றதை இந்த அரசாங்கம் உணரணும் முதலமைச்சர் உணரணும் அவரே தான் நலவாய் அமைச்சராக அவர் உணரணும் இந்த கவர்னர் புதுச்சேரிக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற கவர்னர் வந்து புதுச்சேரியினோட உரிமை ஒன்று ஒன்றா பழி போகிறத அவர் தடுக்கணும்